பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் திமுக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் போட்டியை கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தா ஒரு 7 தொகுதிகள் வருது. இந்த 7 தொகுதிகளில் பாஜக அதன் கூட்டணி கட்சிகள் வந்து திமுகவுக்கு ஒரு போட்டியை கொடுக்குறாங்க. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ராமநாதபுரம். ராமநாதபுரமா அப்படின்னு கேட்காதீங்க, ராமநாதபுரம் தான். ராமநாதபுரத்தில் ஏன் போட்டி வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போட்டிடுறாங்க, ஏணி சின்னத்தில் போட்டிடுறாங்க. அங்கே உதயசூரியன் போட்டியிடலை. அங்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஓ பன்னீர்செல்வம் அதிமுக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டார். அவர் வந்து அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஒரு குழுவை வச்சிருக்கிறாரு. அவர் கூட 3 எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. அவர் போய் ஒரு போட்டியா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வைப்ரண்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். ராமநாதபுரத்தில் முக்குலத்தோர் ஒரு அதீத வாக்கு வங்கியை இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. அவர் அந்த சமூகத்தினுடைய ஒரு முகமாக பார்க்கப்பட்டவர். தொடர்ச்சியாக சசிகலா, டிடிவி தினகரன், அதுக்கப்புறமாக ஓ பன்னீர்செல்வம், இந்த 3 தலைவர்களுமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க 3 பேருமே அதிமுகலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அது அந்த சமூகத்தினிடையே ஒரு சலசலப்பையும் ஒரு அதிருப்தியும் அதிமுக மேலே ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக அதிமுகவை விட அதிக வாக்குகளை ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் டிடிவி தினகரன் இருக்கிறார், ஜான் பாண்டியன் அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால தேவேந்திர குல வேளாளர் வாக்கு, முக்குலத்தோர் சமூகம் வாக்குகள்லாம் இவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரத்தில் ஒரு ஓட் பேஸ் வந்து பிஜேபிக்கும் இருக்கிறதுனால அது அவருக்கு சாதகமான சூழ்நிலையாக இருக்கும். ஒருவேளை அங்கே திமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டிட்டு இருந்தால் ஒருவேளை அது வந்து சவாலாக இருந்திருக்காரு. நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகிறார். 5 வருஷம் அவர் தான் எம்பியாக இருந்திருக்கிறார். ரெண்டாவது வாட்டி போட்டியிடுறதுனால ராமநாதபுரத்தில் ஒரு கடுமையான போட்டியை பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது வந்து வேலூர். வேலூரில் பிஜேபி கூட்டணியின் சார்பில் தாமரை சின்னத்தில் ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கு திமுக கூட்டணியில் உதயசூரியன் தான் போட்டியிடுறாங்க. இருந்தாலும் அங்கு கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் அவர்கள் வேலூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். கடந்த முறையே வேலூர் 2019 வேலூர் தொகுதியில் 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் கதிரானந்த் வெற்றி பெற்றார். முதல்ல தேர்தல் வந்து நடக்கலை, பணப்பட்டுவாடா புகாரால் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பிறகு தான் தேர்தல் வந்து நடைபெற்றது. ஸோ ஒரு 8000 வாக்குகள் வித்தியாசத்தை தான் வெற்றி பெற்றார். ஏசி சண்முகம் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். முதலியார் சமூகம் கணிசமாக இருக்கக்கூடிய சமூகம் வேலூரை பொறுத்த வரைக்கும். ஸோ அது அவருக்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்குது. அதே போல் வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் அதுவும் ஒரு அவருக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கும்.
கதிர் ஆனந்துக்கு வந்து அங்கே முஸ்லீம் சமூகம் அதிகம். ஸோ அவங்க அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருப்பாங்க, கிறிஸ்தவ முஸ்லீம்களுடைய வாக்கு. என்னதான் இருந்தாலும் அவர் மீது ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வேலூர் ஏசி சண்முகம் ஒரு கடுமையான போட்டியை தருவார். கடந்த முறையும் 14, 19 அவர் வந்து வெற்றி வாய்ப்பை தழுவ விட்டார். ஒரு 6 மாதமாகவே அவர் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேலூரில் ஒரு போட்டியை ஏசி சண்முகம் அவர்கள் கொடுப்பார். அதற்கு அடுத்தது வந்து தருமபுரி. தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார். பாமக 4 முறை தருமபுரியில் வெற்றி பெற்றிருக்காங்க. தருமபுரியில் பாமகவுக்கு ஒரு மிகுந்த செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அங்கு திமுகவுக்கு ஒரு மிகுந்த சவாலை வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நான்காவது வந்து பெரம்பலூர். பெரம்பலூரில் வந்து பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் தான் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். 2014 போட்டியிட்டு இருக்கிறார். அப்போ வந்து தோல்வியை தழுவினார். 2019 திமுக கூட்டணி இருந்ததால் வெற்றி பெற்றார். அங்கே அருண் நேரு அவர்கள் போட்டியிடுகிறார் திமுகவின் சார்பில். ஸோ நேரு அவர்களுடைய மகன். நேரு அந்த அளவுக்கு சீக்கிரமாக விட்டுற மாட்டார். இருந்தாலும் சிட்டிங் எம்பியாக இருந்திருக்கிறார். மிகுந்த பணபலம் படைத்தவர். ஸோ அதனால் அவர் அங்கே ஒரு போட்டியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக வந்து தேனி. தேனி வந்து டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கு திமுக கூட்டணியின் சார்பில் தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டியிடுகிறார். டிடிவி தினகரன் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர். அவரே அங்கு நேரடியாக போட்டியிடுவதால் ஒரு கடுமையான போட்டி இருக்கும் தேனியில் அப்படின்னு சொல்லப்படுது. தங்கத்தமிழ்ச்செல்வன் வர்சஸ் டிடிவி தினகரன். தங்கத்தமிழ்ச்செல்வன் அதிமுகவில் இருந்தவர், அதன் பிறகு அமமுகவுக்கு வந்தவர். கடந்த 2019 அமமுகவின் சார்பில் தான் அவர் போட்டியிட்டார். இந்த முறை அவர் திமுகவின் சார்பில் நிற்கிறார். ரெண்டு பேருமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. தேனியினுடைய கரண்ட் எம்பி வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய மகன். அங்கே முக்குலத்தோர் சமூகம் பெரும்பான்மையான சமூகமாக இருக்குது. ஸோ தேனியில் ஒரு கடுமையான போட்டி தங்கத்தமிழ்ச்செல்வன் வர்சஸ் டிடிவி தினகரன் அப்படின்னு இருக்குது. ஸோ அங்கு யார் வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்ம வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். டிடிவி தினகரன் ஒரு நல்ல போட்டியை அங்கே கொடுப்பதற்கான எல்லா சூழ்நிலைகளும் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 10 நாள் எலெக்ஷனுக்கு இருக்குது. அந்த பணப்பட்டுவாடா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பொறுத்து தான் அந்த தொகுதி எப்படி மாறும் அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கு அடுத்த தொகுதி வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் பாஜகவினுடைய பேஸ் வந்து ஒரு 10% வாக்கு வந்து இருக்குது. பாஜகவில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ அண்ணாமலை அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருப்பதால் அது வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக அவருக்கு வந்து இருக்குது. ப்ளஸ் எல்லாராலும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் போட்டி போடுறார் அப்படின்னாலே அந்த தொகுதி எல்லாராலும் உற்று நோக்கப்படும். அந்த வகையில் கோயம்புத்தூர் தொகுதியில் ஒரு கடுமையான போட்டியை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அண்ணாமலை அவர்கள் கொடுக்கிறார். ஸோ இந்த தொகுதிகள் தான் பாஜக வந்து திமுக கூட்டணிக்கு சவால்களாக இருக்கக்கூடிய தொகுதிகளாக இருக்குது. ராமநாதபுரம், தருமபுரி, வேலூர், பெரம்பலூர், தேனி, அதுக்கப்புறமாக கோயம்புத்தூர் ஆகிய தொகுதிகள் திமுக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் பாஜக வந்து சவால்கள் கொடுக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது. ஸோ நான் ஏதாவது தொகுதி மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.